Hello friends, welcome to Sri Kids TV. குழந்தை பாடல்கள். திராட்சை பழம். வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு சுவையான திராட்சை பழம் விற்க எங்கள் அப்பா கூட போகலாம் வாங்க. அப்படியே திராட்சை பழம் பாடல் பாடலாமா? திராட்சை பழம் நல்ல திராட்சை பழம், தின்ன தின்ன இனிக்கும் திராட்சை பழம். திராட்சை பழம் நல்ல திராட்சை பழம், தின்ன தின்ன இனிக்கும் திராட்சை பழம். கொத்து கொத்தாய் இருக்குமாம், கொடியின் மேலே தொங்குமாம், அத்தனையும் பறிக்கவே ஆசையாக இருக்குமாம். திராட்சை பழம் நல்ல திராட்சை பழம், தின்ன தின்ன இனிக்கும் திராட்சை பழம். காற்றில் ஆடி அசையுமாம், கற்கண்டை போல் இனிக்குமாம், எட்டி எட்டி பார்க்கவே பறித்து திங்க தூண்டுமா. திராட்சை பழம் நல்ல திராட்சை பழம், தின்ன தின்ன இனிக்கும் திராட்சை பழம். பச்சை கோலி போலவே பளபளப்பாய் இருக்குமாம், நிச்சயமாய் வாயிலே எச்சி ஊற செய்யுமா. திராட்சை பழம் நல்ல திராட்சை பழம், தின்ன தின்ன இனிக்கும் திராட்சை பழம். திராட்சை பழம் நல்ல திராட்சை பழம், நல்ல சுவையான திராட்சை பழம். திராட்சை பழம் நல்ல திராட்சை பழம், தின்ன தின்ன இனிக்கும் திராட்சை பழம். திராட்சை பழம் நல்ல திராட்சை பழம், தின்ன தின்ன இனிக்கும் திராட்சை பழம். கொத்து கொத்தாய் இருக்குமாம், கொடியின் மேலே தொங்குமாம், அத்தனையும் பறிக்கவே ஆசையாக இருக்குமாம். திராட்சை பழம் நல்ல திராட்சை பழம், தின்ன தின்ன இனிக்கும் திராட்சை பழம். காற்றில் ஆடி அசையுமாம், கற்கண்டை போல் இனிக்குமாம், எட்டி எட்டி பார்க்கவே பறித்து திங்க தூண்டுமா. திராட்சை பழம் நல்ல திராட்சை பழம், தின்ன தின்ன இனிக்கும் திராட்சை பழம். பச்சை கோலி போலவே பளபளப்பாய் இருக்குமாம், நிச்சயமாய் வாயிலே எச்சி ஊற செய்யுமா. திராட்சை பழம் நல்ல திராட்சை பழம், தின்ன தின்ன இனிக்கும் திராட்சை பழம். திராட்சை பழம் நல்ல திராட்சை பழம், நல்ல சுவையான திராட்சை பழம்.
Thanks for watching our channel. Like, share and subscribe us.